மகாபாரத கதையோடு தொடர்புடைய பெருமாள் கோவில். சென்னை பூந்தமல்லி அருகில் 1000 ஆண்டுகள் மேல் பழமை வாய்ந்த பெருமாள் கோவில். வணக்கம் விவேஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் நசரத்பேட்டையில் உள்ள பச்சை வாரண பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூந்தமல்லியிலிருந்து பெங்களூர் செல்லும் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நசரத்பேட்டை சந்திப்பு. இங்கிருந்து இடதுபுறம் திரும்பி ஊருக்குள் சென்றால் 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இத்தலத்தில் உள்ள மூலவரின் பெயர் பச்சை வாரண பெருமாள், தாயாரின் பெயர் அமிர்தவல்லி. ராமானுஜரின் முக்கியமான 2 சீடர்களில் ஒருவரான சுவாமி முதலியாண்டானின் அவதாரம் தலம் இது. மேலும் இந்த கோவில் மகாபாரதத்தோடு தொடர்புடையது. தான் சொன்ன ஒரு பொய்யால் துரோணாசாரியார் மாண்டு விட்டதாக எண்ணி தர்மரின் மனம் மிகவும் வாடியது. இதற்கு பரிகாரம் தேட பாண்டவ சகோதரர்கள் அனைவரும் அகரமேல் என்ற கிராமத்தில் தர்ம சத்திர யாகம் நடத்தினார்கள். பகவான் கிருஷ்ணர் எந்த யானையை வைத்து தர்மரை பொய் கூற வைத்தாரோ அதே பச்சை யானையின் மீது சத்யபாமா ருக்மணி தேவி சமேதராக யாகத்தில் இருந்து தோன்றி பாண்டவர்களுக்கு காசி கொடுத்தார். தர்ம சத்திர யாகத்திற்கு பின்னர் பாண்டவர்கள் மன நிம்மதி பெற்றதாக கூறப்படுகிறது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.